வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கம்.
இது எந்த கஸ்டமருக்கு வாங்கி கொடுத்துருக்குறதுண்ணா?
இது வந்து உளுந்தூர்பேட்டை.
உளுந்தூர்பேட்டை கஸ்டமர்.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ரெண்டு மாடு வாங்கினா ஒரு மாடு சரின்னு ரிட்டர்ன் கொடுத்துட்டோம். அப்புறம் இந்த ஒரு மாடு மட்டும் இப்போதைக்கு வாங்கியிருக்கோம்.
ஒரு மாடு மட்டும் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இதுக்கு முன்னாடி மாடு அவருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
இல்லை இல்லை புதுசு.
இப்போதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இது ஒரு பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாங்க. முன்ன பின்ன வரும். இந்த நேற்று காலையில் கன்று போட்டது எல்லாமே இன்றைக்கி நம்ம இளங்கன்று மாடுக்கு எல்லாமே எடுத்துருக்குறோம். இது ரெண்டாவது ஈத்து. இது விலைக்கு ரொம்ப சீப் ரேட்டு, ஐம்பதாயிரம்.
என்ன விலைங்க? ஐம்பதாயிரம்.
ஆமாம், இன்னைக்கு எல்லாமே சீப் ரேட்டு தான்.
அந்த அந்த மாடும்
இந்த மாடு வந்து சென மாடு. இது வந்து நம்ம திருவண்ணாமலை கஸ்டமருக்கு எடுத்தது. நல்ல நல்ல மாடு, லட்சணமான மாடு, கிளி கொம்பில் அழகாக இருக்கும். இது வந்து எண்பத்தஞ்சு ரூபா பக்கம் சொன்னாங்க, நம்ம எழுபத்தஞ்சுக்கு வாங்கணும். ஆனால் இன்னும் பத்து பதினஞ்சு நாள் ஆகும்.
கண்ணு போகிறதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை லிட்டர் பால் கொடுங்க?
இது ஒரு பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாம். நல்ல மா வீட்டில் கட்டினா சாமி மாடான்னு நிற்கும்.
பதினஞ்சு லிட்டர் கறக்கும். ஆ, செவலை சட்டை தான் இன்றைக்கி அதிகமாக வாங்கின மாதிரி இருக்குது.
எதுங்க
எல்லாமே செவலை சட்டை தான் அதிகமாக வாங்கி.
சேவலம் வாங்கியிருக்கு, க ஜா ஜாதி மாடு வாங்கியிருக்கு, எல்லாம் உள்ளுக்கு நிற்கிது.
ஆ
அதாவது சேத்துக்குள்ள எல்லாம் நிறைய உள்ளு கொண்டு வர முடியல, இறங்கனாலும் கொண்டு வர முடியல, நல்லா அங்கேயே நிறுத்தியாச்சு.
சரி. இதுக்கும் டிரான்ஸ்போர்ட் நம்ம தான் அரேஞ்ச் பண்ணி தராங்களா?
எல்லாமே நாம தாங்க பண்ணணும். நம்மளை நம்பி வந்தப்போ நாம தாங்க அரேஞ்ச் பண்ணி விடணும். ஏய் ஏய்
இவ்வளோ கிட்ட வந்தால் எப்படி இருக்கும்?
இதாடு செக்கு வண்டியாடு சுத்துது. ஆ
இந்த ரெண்டு மாடு அந்த கஸ்டமர் வாங்கி கொடுத்துருக்கீங்கன்னா
இது ரெண்டும் பார்த்தீங்களா நெய்வேலி.
நெய்வேலிக்கு போயிட்டுருக்கு.
ஆமாம் நெய்வேலி.
அங்கெல்லாம் என்ன வெயில் அதிகங்களா இல்லை கம்மிங்களா?
நெய்வேலி வெயில் அதிகம்தாங்க.
அதுக்கேற்ற மாதிரி தான் மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். அவங்க இன்னும் பெரிய பெரிய மா அவங்க இன்னும் பெரிய பெரிய மாடு கேட்டாங்க.
இது என்ன ரக மாடுங்க?
இன்னைக்கு அவ்வளோ பெரிய மாடு வரல, அதனால ஒரு திட்டமான மாடு மட்டும் எடுத்திருக்கு.
இது என்ன ரக மாடுங்க?
இது கிர் கிராஸ் டைப் ஆட்டம்.
கிர் கிராஸ் டைப்பு. என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கு?
இது ஐம்பத்தி ஏழு.
ஐம்பத்தேழு.
ஐம்பத்தி ஏழுக்கு ரெண்டு பல்லு.
ஆ,
இதான் ரெண்டே பல்லு. ஐம்பத்தேழுக்கு ரெண்டு பல்லு.
கம்மியாக இருக்குங்களாண்ணா?
விலை கம்மி தான் இன்னைக்கு. எதான் சொன்னேன், இன்னைக்கு மாட்டு விலை கம்மி.
ஆ,
இந்த இந்த கொஞ்ச நாளாவே மாட்டு விலை கம்மியாக தான் போயிட்டு இருக்கு.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி?
இது எப்படி ஒரு பதினஞ்சு லிட்டர் வருங்க. கன்று போட்டு மூணு நாள் ஆகுது.
பதினஞ்சு லிட்டரு.
பொட்டக்கன்று பாஞ்சு லிட்டர் வரும். நல்ல மாடு, கிராஸ் மாடு, நல்லா வெயிலுக்கெல்லாம் நல்லா தாங்கும். நல்லா மடி செட்டு பாருங்க, அப்படியே காம்பு நீளம் பாருங்க அப்படியே.
செம்மையாக இருக்கானா? நீங்கள் சொல்கிற ரேட் தான் நம்புற மாதிரி இல்லைங்க.
வேணா நம்பலைன்னா ஒரு எழுபதாயிரம் போட்டுக்குங்க, யார் வேண்டாங்கிறா.
இல்லைங்க, வாங்கி கொடுத்து இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கேன்னாக்கா இந்த மடி செட்டோட இந்த ரக மாடு உங்களுக்கு அந்த விலையில கிடைக்கிது எனக்கு.
அதைத்தான் சொல்கிறேன். இன்னைக்கு விலை கம்மி தான். இன்றைக்கி எல்லாம் பாதி பேர் நட்டத்துக்கு தான் வியாபாரம் பண்ணியிருக்காங்க. விலை இல்லை.
கஸ்டமர் வாங்கின கஸ்டமர் எங்கேங்க?
அவங்க கிளம்பி போயிட்டேன். காலையில் பணமெல்லாம் கொடுத்துட்டு வண்டி செலவுக்கு ஒரு ஐயாயிரம் பணம் கோயிலில் கொடுத்துட்டு நான் நீங்கள் டாக்டர் சர்டிஃபிகேட்டெல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நேரத்தில் கிளம்பி போயிட்டார்.
சரிங்கண்ணா. இது அவங்க வாங்கின இன்னொரு மாடுங்களா?
ஆமாம், இது அவங்களுக்கு வாங்கினது. இது ஐம்பத்தாறு.
இது என்ன ரக மாடுங்க? இது ஜெர்சி.
இது ஜெர்சி. இது நேற்று காலையில் கன்று போட்டது. எல்லாம் இளங்கன்று மாதிரி தான் நம்ம எடுத்திருக்கோம்.
இது எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரிங்க?
இது ஒரு பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
என்ன விலைங்க இது?
ஒரு பதிமூணு பதினஞ்சு எதிர்பார்க்கலாம்.
என்ன விலைங்க?
ஐம்பத்தி ஆறு.
இது ஐம்பத்தி ஆறு.
ஆமாம்
இன்றைக்கி விலை ரொம்ப குறைவாகவே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
பர்டிகுலராக அவருக்கு வாங்கி கொடுத்தது.
இது இதுக்கு கம்பேர் பண்ணோம்னா அது சும்மா கொடுத்த மாதிரி மாடு.
ஆ ஆமாம், அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா போன முந்தின வாரங்கள்லாம் நம்ம பார்க்குறப்ப இந்த ரெண்டு மாட்டுடைய விலையை சேர்த்து ஒரே மாட்டு கொடுத்த மாதிரி இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஆல்ரெடி இந்த கஸ்டமர் முன்னாடி பண்ண வச்சுருக்காங்களா?
ஆ ஆ அவங்களும் மாடெல்லாம் வச்சுருப்பாங்களாட்டுக்கு. ஆ ஃபஸ்ட் ரேட்டா ஃபஸ்ட் ரேட் தான்.
நீங்கள் இது ஃபஸ்ட் டைம் வாங்கி கொடுத்துட்ருக்குங்களா அவங்களுக்கு?
அவங்க இன்னும் செவலையில் பெரிய மாடாக வேணும்னு கேட்டு வந்தாங்க. இன்னைக்கு மாடு அப்படி இல்லாதனால நம்ம இது மட்டும் வாங்கி கொடுத்துட்டோம். அருணா, இது இதுக்கு இந்த மாட்டுக்கு கொஞ்சம் போய் தண்ணி விட்டுப்பாரு. தண்ணி குடிக்கலன்னா தண்ணி அள்ளி மேலே லைட்டாக ரொம்ப லைட்டாக தொளிச்சு விட்டுரு.
வணக்கங்க.
ஆ வணக்கங்க.
இது எந்த ஒரு கஸ்டமருக்கு வாங்கி தந்திருக்கீங்கண்ணா?
இது திருவண்ணாமலை.
ஆ, கஸ்டமர் தான் பேச மாட்டேன்ட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆ, ஸோ அதனால் நீங்கள் பேசிட்டீங்க கஸ்டமர் சார்பாக.
ஆ
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இது ஒரு பதினேழு பதினெட்டு இருபது மணிக்கு கறக்குங்க. நேற்று மதியம் தான் கன்று போட்டது.
என்ன விலைக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இது சொன்னது தொண்ணூறுரூவாங்க, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தது.
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
எத்தனாவது ஈத்துங்க?
இது கன்று போட்டப்போ மூணாவது ஈத்து இருக்கும்.
எத்தனை பல்லு?
மூணாவது ஈத்துனா முளைப்பல்லு தாங்க வரும்.
சரிங்க. கஸ்டமர் முன்னாடி மாடு வச்சுருக்காங்களா?
வச்சுருக்காங்க வச்சுருக்காங்க. ஒரு ஏழு எட்டு மாடு இருக்காங்க. இவங்க நேற்றே வந்துட்டாங்க. நேற்று காலையில் நம்ம பசங்க நம்மக்கிட்ட வந்துட்டாங்க. அப்புறம் ஒரு நம்மக்கிட்ட பால் மிஷின் வாங்கியிருக்காங்க. வீட்டில் ஒரு மூணு கன்றுக்குட்டி வளர்ப்பு கன்றுக்குட்டி நம்மக்கிட்ட வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி ஒரு மூணு மாடு வாங்கினோம். ஒரு மாடு இன்றைக்கி ஒன்றும் நோட்டத்துக்கு சரியில்லாதனால ஒரு மாடு மட்டும் வாங்கியிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டில் போய் ஒரு இந்த ஒரு மாடு மூணு கன்றுக்குட்டி பால் மிஷினை எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஆமாம் ஆமாம்.
சரி, எல்லாமே ஒரே டைமில் எடுத்துன்னு
ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம வீட்டில் போய் எடுத்துகிட்டு போவாங்க எல்லாம்.
டிரான்ஸ்போர்ட்லாம் நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ணி தந்துட்டுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். நம்ம எல்லாத்துக்குமே நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுப்போம்.
என்ன விலைக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
கிலோமீட்டருக்கு பதினாறு ரூபா அப் அண்ட் டவுனுங்க. இது வந்து நாலஞ்சு வருஷமாக நம்மக்கிட்ட அதே ரேட்டு தான். இப்போ டீசல் விலை ஏறினாலும் ஏறலைனாலும் அதே விலைக்கு தான் நம்ம பசங்க போயிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க. இங்கே வந்தாக்க எல்லாம் டிரான்ஸ்போர்ட்டு எல்லாமே கரெக்டாக வந்துட்டு
ஆமாம் ஆமாம் ஆமாம். பையன் வந்து பார்த்தீங்களா காலேஜ் படிக்கிற காலத்துலேருந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பையன். காலேஜ் படித்து முடித்து வேலைக்கு வேலைக்கு போய் வேலையில் ரெண்டு மூணு வருஷம் இருந்து இப்போ புதுசாக maatupannai வைக்கலான்னு வந்திருக்காங்க. ஒரு நாலஞ்சு வருஷமாக நம்மளை ஃபாலோ பண்ணுற கஸ்டமர்.
ஆல்ரெடி பண்ண வச்சுருக்காங்க. இது உங்ககிட்டேருந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், பையன் வந்து படித்த காலத்துலேருந்து நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
காலேஜ் படித்த காலத்துலேருந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பையன். படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு வேலையில் ரெண்டு மூணு வருஷம் வேலை செஞ்சுட்டு ரெண்டு வருஷம் வேலை செஞ்சுட்டு இப்போ மாட்டு பண்ணையே வைக்கலாம்னு சொல்லி மாட்டு பண்ணைக்கே வந்துட்டாங்க.
நல்ல விஷயம்.
நமக்கு சந்தோஷமான விஷயம், நல்ல விஷயங்கிறவங்க நமக்கு தான் பெருமை.
ஆமாம், அவங்க சந்தோஷமாக இருக்கிறதா தான் நம்மளுக்கு நல்லது.
ஆமாம் ஆமாம்.
நன்றிங்கண்ணா.
ஆ.